தமிழ் கல்வியை கட்டாயமாக்குங்கள், சமய நெறிகளை தவறாது கடைபிடியுங்கள் என்று பள்ளி மாணவர்களுக்கு ஓம்ஸ் அறவாரிய தலைவரும் மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் அறிவுறுத்தியுள்ளார். கிள்ளான் சிம்பாங்லீமா தமிழ் பள்ளியில் நடைபெற்ற பிரியா விடை நிகழ்வில் அவர் இதனை தெரிவித்தார். தமிழ் பள்ளியில் தங்கள் பிள்ளைகளை சேர்த்த பெற்றோர்களுக்கும் தமிழ் வழி கல்வியை தேர்ந்தெடுத்த மாணவர்களுக்கும் முதற்கண் வாழ்த்துகள் மற்றும் பாராட்டுகள் என தெரிவித்த அவர், தமிழ் மொழி நமது தாய்மொழி மட்டுமல்ல, உலக மொழிகளில் உயர்ந்த மொழி என்று தெரிவித்தார். எனவே அடுத்தடுத்து நம் பிள்ளைகள் தமிழ் மொழி பாடங்களை தேர்வு செய்து நாட்டில் தமிழ் கல்வியை நிலைபெறச் செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். ஆரம்ப கல்வியை இப்பள்ளியில் கற்ற ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான படிக்கட்டுகள்தான். உங்களுக்கு பாடம் எடுத்த ஆசிரியர்கள் போற்றுதலுக்குரியவர்கள். தமிழை உங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறார்கள். சிம்பாங்லீமா தமிழ் பள்ளி எல்லா விதத்திலும் சிறந்து விளங்குகிறது. அதற்கு காரணம் ஆசிரியர்கள்தான். வாரிய தலைவர் என்ற முறையில் அது பெருமைதான். எனவே ஆசிரியர்களுக்கு பாராட்டுகள். கோவிட்டின் கொடிய காலத்தை அனுபவித்த மாணவர்கள் நீங்கள். அதையெல்லாம் கடந்து இன்று வெற்றி பெற்று உயர்கல்வியை தொடரப் போகிறீர்கள். உங்களுக்கு பலமாக, ஆதாரமாக, ஏணிப்படியாக இந்த ஆறு வருட கல்வி அனுபவம் இருக்கும். இடைநிலை பள்ளிகளில் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை இருக்கலாம். ஆனால் உறுதியாக கல்வி ஒன்றே குறிக்கோள் என்ற எண்ணத்தோடு செயல்படுங்கள். தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து முன்னேறுங்கள் என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் கூறினார். இடைநிலை பள்ளியில் தமிழ் மொழி பாடத்தை விருப்ப பாடமாக எடுங்கள். எந்த காரணத்தை கொண்டும் தமிழை கைவிட்டு விடாதீர்கள். அது தமிழுக்கு செய்த துரோகம் ஆகிவிடும் என்று அவர் கூறினார். ஆசிரியர்கள் இல்லை, பாடம் இல்லை என்று தட்டி கழிக்காதீர்கள். அதிகமான மாணவர்கள் தமிழ் மொழி பாடத்தை விருப்ப பாடமாக எடுத்தால் ஆசிரியர் இல்லை என்ற நிலை வராது. எனவே எல்லா இடைநிலை பள்ளிகளிலும் தமிழும் தமிழ் ஆசிரியர்களும் நிலைத்திருக்க தமிழை கட்டாய பாடமாக எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். பள்ளியில் தமிழ் இல்லை என்றால் பள்ளி ஆசிரியர்கள் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்திடம் சொல்லி அதை கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். நிறைய பேர் தமிழை தேர்வு செய்தால் ஆசிரியர்கள் வரத்தான் செய்வார்கள் என்று அவர் கூறினார். அதேபோல் இடைநிலைப் பள்ளி புதிய சூழல், பள்ளின மாணவர்கள் என இருந்தாலும் நமது பண்பாடு சமய நெறிகளை தவறாது கடைபிடியுங்கள். பெண்கள் என்றால் நெற்றியில் பொட்டு வைத்தும், ஆண்கள் என்றால் திருநீறு பூசியும் எப்போதும் பள்ளிக்கு செல்வதை வழக்கமாக கொள்ளுங்கள். சமய ஒழுக்கம் இருந்தால் தீய பழக்கம் நம்மை அண்டாது. எனவே எப்போதும் அதை கடைபிடியுங்கள் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மென்மேலும் சிறப்புகள் பெற்று உங்கள் சாதனைகள் இந்த நாட்டை இன்னும் பெருமைப்படுத்தட்டும். அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துகள் என ஓம்ஸ் பா தியாகராஜன் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள்.